அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPSும் TTV தினகரனும் யாரோடு கூட்டணி அமைப்பார்கள்? பாரதிய ஜனதா கட்சி NDA கூட்டணியில்தான் OPS TTV தினகரன் உள்ளார்கள் என தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என அனைவருமே OPS TTV தினகரன் அதிமுக கூட்டணியில் இல்லை, அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் OPS அணியின் வைத்தியலிங்கம், OPS போன்றோர்கள் நாங்கள் 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து NDA கூட்டணியில் தான் பயணிக்கின்றோம், தற்பொழுதும் NDA கூட்டணியில் தான் உள்ளோம் என்று கூறுகிறார்கள். இதே போன்று TTV தினகரன் அவர்களும் 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து நாங்கள் NDA கூட்டணியில் உள்ளோம், திமுகவை வீழ்த்த அமித்ஷாவின் கரத்தை வலுப்படுத்த நாங்கள் NDA கூட்டணியில் உள்ளோம் என கூறி வருகிறார். ஆனால் இது குறித்து அதிமுக வாய் திறக்காமல் இருந்து வருகிறது. மேலும் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் OPSும் TTV தினகரனும் எங்களோடு தான் உள்ளார்கள் என கூறி வருகிறார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிடம் 50 தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அதிமுகவோடு நேரடியாக பேசி அவர்களுக்கு வேண்டிய தொகுதிகளை பெற்றுக் கொள்ளட்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நாம் அவர்களோடு பேசி 50 தொகுதிகளை பெற வேண்டும். அந்த 50 தொகுதிகளில் நம்மோடு இதுவரையிலும் பயணித்து வரக்கூடிய கூட்டணி கட்சிகளான IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, OPS அணி, TTV தினகரன் போன்றோர்களுக்கு நாம் பெறக்கூடிய தொகுதியிலிருந்து பிரித்து கொடுப்போம். அதிமுகவிடம் இதை கேட்டால் அவர்கள் தரமாட்டார்கள். அதிமுகவிடமும் இதை நாம் கேட்க தேவையில்லை. கூட்டணியில் அவர்கள் இடம்பெறக்கூடாது என எடப்பாடி பழனிச்சாமி இதுவரையிலும் கூறவில்லை. அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று மட்டுமே கூறி வருகிறார். எனவே டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களது ஆதரவு தேவை. எனவே இவர்கள் நமது கூட்டணிக்கு அவசியம் என பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதுவரையிலும் வாய் திறக்காமல் அமைதி காத்து வருகிறார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஒப்புக்கொள்வார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் OPS அணியின் தலைமை நிலைய நிர்வாகிகள் கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த நிர்வாகிகளின் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய OPS அணியின் மூத்த தலைவரும் ஆலோசகருமான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், நாம் யார் பின்னாலும் செல்ல வேண்டியது இல்லை, நாம் தொடர்ந்து ஒரு சில கட்சிகளை நம்பி மோசம் போய்விட்டோம், இனிமேலும் யாரையும் நம்பி அவர்கள் பின்னால் செல்ல வேண்டாம், நாம் நம்மை முன்னிலைப்படுத்துவோம், நமது தலைவரான OPSஐ முன்னிலைப்படுத்தி நாம் நமது கட்சியை வளர்ப்போம், வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று நமது கட்சியை வளர்க்க வேண்டும், அதற்காக நமது கட்சியை மாவட்டம் தோறும் வலுப்படுத்த வேண்டும். அதற்கு முன்னோட்டமாக வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் OPS தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்ட திட்டமிட்டுள்ளோம். அந்த மாநாட்டில் நமது பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதற்கு பின்பு நாம் வேறு கட்சிகளோடு கூட்டணி குறித்து பேசலாம். அதுவரையிலும் கூட்டணி குறித்த எந்த விதத்திலும் நாம் பேச தேவையில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பின்பு பேசிய OPS அவர்களோ, எனது முதல் இலக்கு அதிமுகவில் இணைவதுதான், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் அதிமுகவில் இணைகிறேன் என கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி மறுத்து வருகிறார்.
அதற்காக அவர்களையே நம்பிக்கொண்டிருக்க முடியாது. மேலும் ஒருவேளை நாங்கள் அதிமுகவில் இணைந்தாலும் எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. அதே சமயத்தில் என்னோடு இதுவரையிலும் பயணித்தவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் அவர்களை பதவியில் அமர்த்த வேண்டும். அதுதான் எனது ஒற்றை கோரிக்கை. மேலும் அதிமுகவில் இணையக்கூடிய சாத்தியம் இல்லை என்பதற்காக நாங்கள் அப்படியே இருந்துவிட முடியாது. என்னை நம்பி வந்தவர்களுக்காக நான் அடுத்த முடிவை எடுத்து ஆக வேண்டும். செப்டம்பர் மாதம் மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் எங்களது நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவாக அறிவிப்போம் என கூறியிருக்கிறார். மேலும் OPS அணியின் மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே நாம் NDA கூட்டணியில் தொடர வேண்டாம், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம், அவர்களிடம் கூட்டணி வைத்தால் அதிக தொகுதிகளை பெறலாம், நம் கட்சியை வளர்ப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும் என கூறி வருகிறார்கள். இதேபோன்று ttv தினகரன் நான் NDA கூட்டணியில் தான் இருக்கிறேன் என அவர் கூறினாலும் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் அதிமுக பதிலளிக்காமல் இருந்து வருகிறது. ttv தினகரனின் நிலைப்பாடு என்ன என்றும் தெரியவில்லை. அதே சமயத்தில் ttv தினகரன் NDA கூட்டணியில் தான் இடம்பெறுவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. பாஜக பெறக்கூடிய தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளை ttv தினகரனுக்கு ஒதுக்கித் தரும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் OPS NDA கூட்டணியில் இடம்பெறுவாரா மாட்டாரா என்பது தெரியவில்லை. OPSஐ நம்பியுள்ள அனைத்து மாவட்ட செயலாளர்களும் NDA கூட்டணியில் நாம் இடம்பெறக்கூடாது என தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே OPS NDA கூட்டணியில் இடம்பெறுவாரா இல்லையா என்பது செப்டம்பர் மாநாட்டிற்கு பிறகுதான் தெரிய வரும். நன்றி.